நான் 12th ஹாஸ்டல்லேருந்து தான் படித்தேன். அது வந்து சிஸ்டர்ஸ் கான்வென்ட். அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய தேவைக்காக அவங்க கொஞ்சம் மாடு வளர்த்துட்டு இருந்தாங்க. ஒரு 2 ஏக்கர் போல் இடமும் இருந்துச்சு.
எப்போது அந்த வயலில் சின்ன சின்ன வேலை செய்கிறதுக்கு எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. மேக்ஸிமம் புல்லு அறுக்கிற மாதிரி தான் இருக்கும். புல்லு அறுத்து கொண்டு வந்து மாட்டுக்கு போடுவோம். அதனால தான் மாடு அங்கே இருக்குன்ற விஷயமே எனக்கு தெரியும். ஹாஸ்டலுக்கு போன புதுசில் எரு வளர்னாங்க. எருவை என்ன பண்ணி வச்சுருந்தாங்கன்னா தண்ணியில் கொட்டி வச்சுருந்தாங்க வயலில் ஒரு ஓரமாக. வண்டி வச்சு எரு வள்ளும்போது சரியான ஸ்மெல்லு. எங்கள் யாராலையுமே ஸ்டடியில் உட்காந்து படிக்கவே முடியல. என் ஃப்ரெண்டு ஒருத்தி சிஸ்டர்ஸ் தான் வளர்த்துட்ருக்காங்க அவளை சின்ன வயசில். அவள் தான் சொன்னா எரு வளர்றாங்கன்னு. ஆனால் பக்கத்தில் இருந்த இன்னொருத்தி என்னை பார்த்து கேட்டால், ஏண்டி உங்கள் வீட்டில் தான் மாடு இருக்கு, அப்புறம் ஏன் ஸ்மெல் வருதுன்ற அப்படின்னு கேட்டா. அப்போ நானுமே அப்படி தான் யோசிச்சேன். ஆமாம், நம்ம வீட்டில் தான் மாடு இருக்குல்ல, அப்போ ஏன் எனக்கு ஸ்மெல் வருது அப்படின்னு நான் யோசித்தேன். ஆனால் அப்போ தெரியல, அப்போ வந்துட்டு அவளை திரும்பி இந்த மாதிரி கேள்விலாம் கேட்கணும் அப்படின்ற எண்ணமே இல்லை. நம்ம வீட்லேயே மாடு இருக்குது, அப்போ ஏன் நமக்கு ஸ்மெல் வருது அப்படின்னு தான் நான் யோசித்தேனே. ஆனால் அதுக்கப்புறம் தான் கல்யாணம் ஆகி வந்து மாடுலாம் பிடிச்சி வளர்த்து இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுதே, நம்ம அம்மா அப்பா நம்மளை எவ்வளோ சொகுசாக வச்சுருந்துருக்குறாங்க. மாடு எவ்வளோ மாடு வீட்டில் இருந்தும் ஒரு நாளும் மாட்டில் போய் சாணி அள்ளினது கிடையாது, மாட்டுக்கு தண்ணி வச்சது கிடையாது, மாட்டுக்கு தீனி போட்டது கிடையாது. கொஞ்சறதுக்கு மட்டும்தான் தங்கம் செல்லம்னு மாட்டை கொஞ்சறதுக்கு மட்டும்தான் மாட்டு பக்கம் போகிறதே. அந்த மாதிரி அங்கே அம்மா வீட்டில் இருந்துட்டு வந்து கல்யாணம் ஆகி இங்கே வந்த மறுநாளே காலையிலே எழுந்து வாசலில் சாணி தெளிமா, போய் மாட்டில் சாணி அள்ளுமா. அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் செஞ்ச வேலையே. நான் இங்கே வரும்போது இங்கே ஒரு 25 ஆடு, 2 கறவை மாடு, 4 கன்றுக்குட்டி, அது போக எங்கள் மாமனார் இதுவரையிலும் 2 ஏர் மாடு வச்சுருக்காங்க. கல்யாண சமயத்தில் கும்பிடு காசு தருவாங்க இல்லைங்களா, அந்த காசு வச்சு நான் 2 ஆட்டுக்குட்டி எங்கள் மாமியார்கிட்டயே பிடிச்சேன். அந்த 2 ஆட்டுக்குட்டி எங்கள் மாமியார் 2 ஆடு கொடுத்தாங்க. தனி குடும்பமாக பிரித்து விடும்போது ஒரு கறவை மாடு, அதோட கன்றுக்குட்டி, இன்னொரு கன்றுக்குட்டி, இவங்க 3 பேர் தான் என்கிட்ட கொடுத்தாங்க. ஆடு கொஞ்ச நாளைக்கு நான் பார்த்துருந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சுருந்தாங்க. நான் மாடு பிரித்து விட்டதுக்கப்புறம் இவங்கள வச்சு தான் என்னோடய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மாடு வளர்க்குற ஜேர்னி ஆரம்பித்ததே. அவங்க 3 பேரை வச்சு தான் நான் அவங்களுக்கெலாம் என்ன வேலை செய்யணும் அப்படின்றதையே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன். அப்புறம் 2020 பாப்பா பிறந்து வந்துட்டு ஒரு 4-5 மாதத்துலேயே ஆடு மாடு எல்லாமே எங்ககிட்டயே கொடுத்துட்டாங்க. டெலிவரி சமயத்தில் மாடு பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு பெரிய கறவை மாட்டை விற்றாச்சு. அப்புறம் 2 கன்றுக்குட்டி, மீதி ஆடு எல்லாம் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போய் வீட்டில் நம்ம தேவைக்கு ஒரு கறவை மாடு இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீட் எடுத்து 28,000 ரூபாய்க்கு 3 லிட்ரு கறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவப்பு கலரில் ஒரு மாடு பிடிச்சிட்டு வந்தேன். அந்த மாடு 7 மாதம் சனையில் பிடிச்சிட்டு வந்து கன்று போட்டு 1.5 லிட்ரு பால் தான் கறந்துச்சு.
பாப்பா வச்சுட்டு எங்கேயும் வேலைக்கு போக முடியல, தனியாக ஓடுற மனுஷனுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மாடு பிடிச்சனே. இருந்தாலும் 3 லிட்ரு கறக்குறேன்னு சொல்லிட்டு 1.5 லிட்ரு கறந்தோடனே மனசே ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இருந்தாலும் சரி வீட்டு செலவுக்காவது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அந்த மாடு வச்சுருந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த மாடு கறவை சரியில்லைன்னதும் நான் தான் என்ன சொன்னேன்னா, இந்த மாடு அடுத்த சனைக்கு விற்றுட்டு எனக்கு வேறு மாடு நல்ல மாடாக பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க என்னன்னாங்க, சரி இது இருக்கட்டும் வீட்டில் இப்போதைக்கு, நான் சீட் எடுத்து இன்னொரு மாடு உனக்கு பிடிச்சி தரேன், எல்லாரையும் பார்த்துட்டு வா, அதுக்குள்ளே பாப்பா சனி ஆயிடுச்சுனாக்கா இது விற்றுடலாம், ஒரு 2 மாடு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்
அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சமயத்தில் அவங்களுக்கும் வேலை போன சமயமாக இருக்கவே சரி பார்த்துக்கலாம்.
வேலை போயிடுச்சு, வருமானமும் இல்லை. சரி என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும்போது அம்மா வீட்டில் போட்ட நகை கொஞ்சம் இருந்தது. அந்த நகையை அடகுல வச்சு ஒரு மாடு ஃபஸ்ட்டு லக்ஷ்மியை பிடிச்சேன். லக்ஷ்மி பிடிக்கும்போது 40,000 ரூபாய், வீட்டுக்கு வந்த செலவோடு 42,000 ரூபாய் ஆச்சு. சரி சொல்லி அவள் வந்து ஒரு மாதத்துல கன்று போட்டா.
ரெண்டு பேரும் சேர்ந்து 4 மாடு பார்த்துட்டு இருக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. பால் கறந்து ஊற்றுறது, 5 நாளைக்கு ஒரு தரம் காசு கையில் வாங்குறது, அதை வச்சு சீட்டு கட்டுறது, வீட்டு செலவு பார்க்கறது நல்லா தான் போயிட்டு இருந்தது.
திரும்பவும் ஃபஸ்ட்லேருந்துன்ற மாதிரி அதான் வேலை இல்லையே, காலைல கொஞ்ச நேரம் சாயந்தரம் கொஞ்ச நேரம் தான் வேலை இருக்குது மாட்டுக்கிட்ட. சரி இன்னொரு மாடு பிடிச்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு லக்ஷ்மி பிடிச்சேன்னா அடுத்து சாரா, அடுத்து ராதா, அடுத்து புஜ்ஜின்னு எல்லாரையும் லைனாக ஒரு 1.5 வருஷத்தில்
பிடிச்சிட்டு பார்த்தா 13 பேர் சேர்ந்து போயிட்டாங்க. சென மாடாக எல்லாரையும் பிடிச்சிட்டு வரது, கன்று போடுறது, பால் கறந்து ஊற்றுறதுன்னு அப்படியே போயிட்டு இருந்துச்சா. இதில் இவங்களுக்கு வேறு வேலை இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சா. 1 2 ஃபால்ட்டுன்னு 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் போயிட்டு வரவங்க பொழுதுக்குமே வர முடியாத அளவுக்கு அவங்களுக்கு வேலை இழுத்து போட்டுருச்சு. ஒத்தையில் மாடு பார்க்க முடியல.
பிடிச்சிட்டு வந்த மாடெலாம் எல்லாம் ஒன்றா கன்று போடவே வேலைக்கு 10 லிட்ரு ஊற்றுற மாதிரி வந்துச்சு. அப்போ வந்து லிட்டருக்கு 27 ரூபாய் வரைக்கும் காசு கொடுத்தாங்க. அப்படின்னும் போது ஒரு பில்லுக்கு 7000 8000 அந்த மாதிரி வந்துச்சு. நல்லா தான் இருந்துச்சு. காசு வாங்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் தீவனம் மட்டும் வாங்கி வச்சு என்ன பிரயோஜனம்? அதுக்கேற்ற மாதிரி மாடையும் ஒழுங்காக கவனிக்கணும்ல. நிறைய மாடு ஆகவே எப்படி கவனிக்கிறதுன்னு தெரியல எனக்கு. நிறைய மாடாயிடுச்சு, எப்படி கவனிக்கிறதுன்னு தெரியல. வீட்டு வேலை ஒழுங்காக செய்ய முடியல, பாப்பாவை ஒழுங்காக பார்த்துக்க முடியல, எல்லாமே ஒரே பிரச்சனையாகவே போச்சு. அவங்களுக்கு வேலை இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, அவங்களால வேலையை விட்டுட்டு வந்து வீட்டில் மாட்டை பார்க்க முடியல.
இதில் என்ன ஆயிடுச்சுன்னா ஒழுங்காக தீனி கொடுக்காத போகவே எல்லாருமே இளைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாருமே நல்லா இல்லை பார்க்கறதுக்கு. விற்கிறதுக்கு போனால் கூட சும்மா வெட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு 1 ரூபா 2 ரூபா, அதாவது 1000 2000 அந்த மாதிரி தான் கேட்குறாங்களே. ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி என்ன தான் பண்ணுறதுனே தெரியல.
இதில் ஃபஸ்ட்டு பிடிச்சிட்டு வந்த சிவப்பு மாடு இருக்குது இல்லைங்களா, அது செனை ஆகிடுச்சு. செனை ஆகிடுச்சு. நான் ஒழுங்காக கவனிக்கல மாட்டை. அப்படின்னும்போது மாடு என்ன ஆயிடுச்சு, கன்று போகிற சமயத்தில் ஒரு 8 மாதம் 9 மாதத்துல படுத்த மாடு ஏந்திரிக்கவே கிடையாது. படுத்த மாடு ஏந்திரிக்காத போனதும் நல்லா பயந்து போயிட்டோம். எப்படி பார்த்துக்கிறதுன்னு தெரியல. வந்து பார்க்குறவங்க எல்லாம் எதுக்கு மாடு பிடிக்கிறீங்க, எதுக்கு வளர்க்குறீங்க, ஒழுங்காக பார்த்துக்காததுக்கு எதுக்கு மாடு வளர்க்குறீங்க, எதுக்கு பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நல்லாவே இல்லை. அட்மாஸ்ஃபியரே ஒரு மாதிரி சோகத்துலேயே போயிட்டு இருந்துச்சு. சரி அது எப்படியாவது எழுந்து நிற்க வச்சு நம்ம விற்றுர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து டாக்டர் கூப்பிட்டு வந்து வைத்தியம் பண்ணி எப்படியோ எழுந்துச்சி நிற்க வச்சு கொஞ்ச நாள் நல்லா இருந்துச்சு. கன்று போட்டுச்சு. கன்று போட்டுட்டு
1.5 லிட்டரு கறந்துச்சு நான் ஃபஸ்ட்டு பிடிச்சிட்டு வந்தப்போ அந்த மாடு. கன்று போட்டுட்டு கன்றுக்குட்டிக்கே பால் பத்தலை. அந்த மாடு அப்படியாச்சா. அடுத்து லக்ஷ்மி என்ன பண்ணுச்சு, வந்து 2 கன்று அங்கேருந்து பிடிச்சிட்டு வரும்போது சனையாக இருந்த கன்று நல்லா போட்டுச்சு. அடுத்து ஒரு கன்று சனையாகி நல்லா போட்டுச்சு, நல்லா பால் கறந்துச்சு. மூணாவது கன்று சனை பிடிக்கவே இல்லை. என்ன ஆயிடுச்சு, கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லை, கர்ப்பப்பை வளர்ச்சி குன்றி போயிடுச்சு, அதனால் மாடு சனை பிடிக்கல அப்படின்னு லக்ஷ்மி. இதில் சாரா சுத்தமாக இளைச்சி போயிடுச்சு. சாரா தான் எங்கே வீந்தா செத்துருமோ அப்படின்ற மாதிரி பயந்தேன் நான். அந்த மாதிரி சாரா சுத்தமாக இளைச்சி போச்சு. சாரா உடம்புல ஒன்றுமே கிடையாது. அது ஒழுங்காக தீனியும் தின்னத்தை நிறுத்திக்கிச்சு, தீனி தின்றதே கிடையாது. சரி என்ன பண்ணலாம், இவங்களை நல்லாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்ட்ரு வர வச்சு அவர்கிட்ட சஜஷன்லாம் கேட்டு அவர் எப்படி சொல்கிறாரோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி எல்லாருக்கும் கர்ப்பப்பை ஃபஸ்ட்டு பருவத்துக்கு வர சமயத்தில் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து 2 பருவம் 3 பருவம் விட்டு திரும்ப ஊசி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கர்ப்பப்பையெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு போயிட்டாங்க. கர்ப்பப்பை க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு சத்தாக ஏதாவது கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு மல்லாட்டை புண்ணாக்கு, பருத்தி புண்ணாக்கு, அது கூட உளுந்து, கம்பு, கேழ்வரகு, மக்காச்சோளம்னு ஒரு 7 வகை தானியத்தை போட்டு அரைச்சி
சாக்கில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் டாக்டரோட சஜஷன் படி ஒரு 3 வகையான லிக்விட் யார் யாருக்கு என்னென்ன கொடுக்கணும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அது கொடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் தாது உப்பு பவுடர் வாங்கி இது யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு டாக்டர் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அது கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தான் எல்லோரும் தேடினாங்க. இப்போது லக்ஷ்மி கன்று போட்டிருக்கா.
இதுக்கு நடுவில் 22ல் 13 பேர் ஆயிட்டாங்க. அதனால் என்ன பண்ணேன்னா, எங்கள் மாமியார் கொடுத்த கன்றுக்குட்டியில் ஒன்று, லக்ஷ்மியோட மொத புள்ள, அப்புறம் புதுசாக பிடிச்சல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த செவப்பு மாடு அதோட புள்ள, இன்னொரு காளைக்கன்று, எல்லாரையும் மொத்தமாக 38,000க்கு விற்றேன். அவ்வளோ டல்லாக இருந்தாங்க எல்லோரும் அந்த சமயத்தில். அவங்கள விற்றதுக்கப்புறம் இவங்கெல்லாம் செலவு பண்ணி தேற்றிட்டு இப்போது பாப்பாவை விற்றுட்டேன். இப்போ சாராவை விற்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் நான் ஏன் இப்போ சொல்கிறேன்னா, நான் மாடு வளர்க்கணும்னு நினச்சது தப்பு இல்லை, மாடு பிடிச்சது தப்பு இல்லை, அதை மாடு எப்படி பார்த்துக்கணுன்னு தெரியாமல் பிடிச்சேன் பார்த்தீங்களா, அதில் தான் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். மாடு எப்படி பார்த்துக்கணும், அவங்களுக்கு என்னென்னலாம் எந்தெந்த டைமுக்கு செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மாடு பிடிச்சி வளர்த்தாக்க நமக்கு நல்ல லாபம் இருக்குது. அதுக்காக என்ன மாதிரி தொடக்கத்திலேயே நகை அடகு வச்சேன், சீட்டு எடுத்தேன்னு மாடு பிடிச்சிங்கன்னா நீங்கள் சம்பாதிக்கிற காசு பாதி காசு மாட்டுக்கு தீவனத்துக்கே போனாலும் மீதி காசு சீட்டு கட்ட, நகைக்கு வட்டி கட்டனே போயிடுச்சு. என்ன தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்களை பிடிச்சிட்டு வந்தப்போ நல்லா காசு பார்த்துருந்தாலும் அந்த காசு செகண்ட் டைம் நான் ஒழுங்காக பார்க்காததுனால அந்த காசை வச்சு தான் இவங்களுக்கு வைத்தியம் பண்ணுற மாதிரி ஆச்சு. அதனால் இப்போதைக்கு இவங்களை வளர்த்ததுல எனக்கு லாபமே கிடையாது. என்ன தான் ஹஸ்பண்ட் சம்பாரித்தாலும் நம்ம கையிலேருந்து ஒரு ரூபா அவங்கக்கிட்ட இல்லாத போது நம்ம கொடுத்து உதவுனா தான் நமக்கு அது நல்லா இருக்குமே. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவைக்கு அவங்கக்கிட்ட போயிட்டு எனக்கு 100 ரூபா கொடுங்க, 200 ரூபா கொடுங்கன்னு கேட்க வேண்டிய வேலை இருக்காது. அதுக்காக தான் நான் மாடு பிடிச்சி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். என்னை லாபத்தில் கொண்டு போய் விடலனாலும் என்னை யாரும் நட்டத்தில் இல்லை, பட்டு தெளிஞ்சாச்சுல்ல, இதுக்கு மேலே ஓரளவுக்கு நல்லா பார்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட்காகவும் உங்களுடைய தேவைக்காகவும், அதாவது உங்கள் சுயமரியாதைக்காகவும் நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அப்புறம் இன்றைக்கி பெண்களுக்கான ஸ்பெஷல் டே இல்லையா, எல்லோருக்கும் இனிய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள்.